Tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ர. சம்பந்தன் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்க வேண்டும் என்று கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். முதுமை காரணமாக செயற்பாட்டு அரசியலில் பங்களிப்பு செய்ய முடியாதிருப்பதை கருத்தில் கொண்டு இந்த முடிவை அவர் எடுக்க வேண்டும் எனவும் சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். 288 நாடாளுமன்ற நாட்களில் வெறுமனே 39 நாட்கள் தான் ரா. சம்பந்தன் சபைக்கு சென்றுள்ளார் என்பது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தினூடாக பெறப்பட்டுள்ள தகவலில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அவருக்கு வருகை வீதம் 13.6% உள்ளது. அவ்வாறான நிலையில் அவருக்கு நாடாளுமன்ற படிகளாக 4 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. எரிபொருள், தொலைபேசி மற்றும் போக்குவரத்து உள்ளிட்டவற்றுக்காக 4,19,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இது மக்களின் வரி பணமாக உள்ளது. ஊழல் தடுப்பு பற்றி பேசப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இது ஒரு மாற்று வடிவமாக அமைகின்றதா என்று வினவப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் சுமந்திரன் இவ்வாறு கூறினார். சம்பந்தனின் முதுமை காரணமாக அவர் தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திற்கு வருகை தர முடியாதிருக்கின்றமை தொடர்பில் நாங்கள் கரிசனைகளை கொண்டிருக்கின்றோம். விசேடமாக நான் அந்த விடயத்தில் கரிசனைகளை கொண்டிருக்கின்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அவரால் நாடாளுமன்றத்திற்கு சமூகமளிக்க முடியாத நிலைமைகள் ஏற்பட ஆரம்பித்த சந்தர்ப்பத்தில் நான் சம்பந்தனிடம் நேரடியாக பதவி விலகுமாறு கோரினேன். எவ்வாறாயினும் சம்பந்தன் தனது முதுமை நிலை காரணமாக அவரால் செயற்பாட்டு ரீதியிலான விடயங்களை முன்னெடுக்க முடியாதுள்ளது. ஆகவே அவர் பதவியை துறக்க வேண்டும் என்பதுதான் எனது தனிப்பட்ட கருத்தாக உள்ளது. அடுத்து வரும் காலத்தில் அது தொடர்பான சில நடவடிக்கைகளை எடுப்போம் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
சம்பந்தன் ஐயாவின் அரசியல் அனுபவத்தை பற்றி கூடுதலானவர்கள் சொல்லுவார்கள். அவர் ஒரு தெளிவான அரசியல்வாதி அல்லது உதாரணத்துக்கு நான் பழைய சம்பவங்கள் சில நினைவூட்டலாம், அது வேண்டாம். அப்படி ஒரு தெளிவான அரசியல்வாதி, நல்ல கருத்துக்களை பொறுத்த நேரத்தில் சொல்லக்கூடியவர் என்ற நிலையில் சொல்லுவார்கள். பல மக்களுடைய கருத்தே சம்பந்தன் ஐயா வந்து வயது கூடிட்டு இளைஞர்களுக்கு வழிவிட வேணும், இப்படியான கருத்துக்கள் தான் பல மக்கள்கிட்ட இருந்து கூடுதலாக வரும் கேள்விகள். சம்பந்தன் ஐயா உட்பட சிலரை அதில் சுட்டி காட்டி சொல்கிறது. இதை ஊடகவியலாளர் சந்திப்பொண்டில் சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள்ட்ட கேட்டதுக்கு சுமந்திரன் எம்பி என்னென்று போய் சொல்கிறது, அதால் அவர் அதை சொல்லியிருக்கிறார். என்னென்றால் இப்படி வயது காரணம், வயது மூப்பு, சுய இனம் காரணமாக பாராளுமன்றத்துக்கு வர முடியாத நாட்களையும் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அவற்றை கருத்து அது அவர் சொல்லியிருக்கிறார். அந்த கருத்தை சொல்லாமல் சம்பந்தனையாவே இருக்கலாம்னு சொல்லியிருந்தால் நீங்கள் சுமந்திரன் எம்பியை தான் பிறகும் போட்டு தாக்குவீங்க. இப்போ ஏன் இப்படி வயது போனாக்களையும் வச்சு கொண்டிருக்கேன்? உண்மை நிலப்பாட்டை பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் அதில் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இப்படியாக இருக்குது, நாங்கள் இதண்டோனும் இவ்வளோ நாள் தான் பாராளுமன்றத்துக்கு வந்தது, இவ்வளோ நாள் வரே இல்லை, அப்படி இருக்கேன்னு கருத்தை சொல்லிக்கிறேன். இதிலே இப்போ எனக்கு சொல்கிற கண்டு ஒன்றும் இல்லை, ஒரு உண்மையான தகவலை சொல்லியிருக்கிறார். இது சில வேளை அடுத்த மத்திய குழுவோ அல்லது அரசியல் பீடங்களுக்கையோ ஆராயப்படலாம். நான் அதை பிழையாக எண்ணையில் சம்பந்தன் ஐயா கூட அதை பிழையாக எடுக்க மாட்டாருன்னு தான் நான் நம்புகிறேன். மாற்று அணியை ஒரு தரம் நோக்கி, இந்த மாற்று அணியை நோக்கி ஒரு தரம் தலைவர்கள் போக மாட்டார்கள். எனக்கு தெரியலை, நீங்கள் சுமந்திரன் ஐயா, அந்த சுமந்திரன் எம்பி அவர்கள் தலைமை பொறுப்பை நோக்கி நகர்றேன்ண்டு. இப்போ கூடுதலாக எங்களோட பார்வையில் 4 பேர்ட்ட பேர் அதுகளுக்கு அடிபடுது. ஆனால் நீங்கள் இருந்து பாருங்கோ, இறுதியில் ஒரு ஜனநாயக ரீதியான தேர்தலாக இருந்தால் அது போட்டி வாரது இயல்பு, அதில் பிரச்சனை இல்லை. அதுக்காக போட்டியிலிருந்து வேறு கட்சியை கொண்டு ஆரம்பிக்கிறன்ற கருத்தெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள இல்லை. அந்த 4 பேர் போட்டியிட்டாலோ என்னவோ ஜனநாயக ரீதியான ஒரு தெரிவு அங்கே வரும், அதில் பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புகிறேன், போட்டி இல்லாமல் ஒருவரை தலைவராக தெரிகிற ஒரு சந்தர்ப்பம் அந்த நேரத்தில் ஏற்படும் என்று தான் நான் நம்புகிறேன்.